வேண்டாம், நார்மலாக சேவை பிளான் வந்து ஒரு வீடு கட்டும்போது அது ஒரு பத்து வருஷத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். நில அளவை படம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும்.
நீங்கள் டூ டியில் பார்க்குறத விட த்ரீ டியில் வந்து இப்போ நீங்கள் கட்டி முடிக்க முதலே எவ்வளோ விஷுவலைஸாக தெரிய போகுதுன்றதை ஒரு ஒரு இது மாதிரி பார்க்கலாம். நீங்கள் வீடியோவாகவே இதில் பார்க்கலாம்.
நகர அபிவிருத்தி சபைக்கு உட்பட்டதாக தான் இருக்கும். அவங்களுக்கு கீழே தான் அவங்க கொடுக்குற சட்டத்துக்கு அமைய தான் வீடுகளை கட்டணும்.
இப்போ ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் ஏற்றா போல் நாங்கள் வந்து எல்லாமே ஓவராலாக வந்து எல்லா அனைத்து வேலைக்கும் என்ன மாதிரி முடியுமென்றதை வந்து செஞ்சு கொடுப்போம்.
அதாவது பிளானுகள் வந்து டிசைன் பண்ணுற, இப்போ கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் டிசைன் பண்ணலாம், இப்போ நாங்கள் புதுசாகவும் டிசைன் பண்ணுறது.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தவகரன்.
நான் உங்கள் சங்கவி.
இப்ப நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு முன்னால் தான் வந்திருக்கோம். Top building developers private limited கம்பெனியில் என்னென்ன மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் சேவைகளை வழங்கினோம்னு சொல்லி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
முக்கியமா இந்த ஒரு ஒரு நீங்க ஒரு கட்டிடம் கட்டுறீங்களா இருந்தால் அது சம்பந்தமான எல்லா தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு ஒரு கதைச்சு உங்களுக்கு சொல்ல போறோம். என்ன இது ஒரு முக்கியமா இருக்கும். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்களா இருந்தா சரி, அல்லது ஒரு ரெஸ்டாரண்ட் கட்டுறீங்களா இருந்தா சரி, அல்லது ஒரு பிரம்மாண்டமான பில்டிங் கட்டுறீங்களா இருந்தா சரி, இந்தந்த விடயங்களை கவனிச்சு நீங்க கட்டணும். அதனால நாங்கள் இன்றைக்கு நாங்கள் இவர்களோட போய் நாங்கள் கதைக்க போறோம். என்னென்ன மாதிரி
ம் அவையிலும் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் செய்திருக்கணும்.
ம்
அந்த வேலையில பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
சிவா பில்டிங் டெவலப்பர்ஸ் எங்க இருக்கணும்னா யாழ்ப்பாணத்துல ஏனையின் வீதியில. முக்கியமா சொல்ல போனா உச்ச நீதிமன்றம், நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், அதே மாதிரி மேல் நீதிமன்றம், அதுக்கு எதிராக பாத்தீங்கன்னா இந்த ஜூடிய கட்டிடம் இருக்கு, நகர அபிவிருத்தி அதிகார சபை கட்டிடம் இருக்கு. இந்த கட்டிடத்துல முதலாவது தளத்துல தான் சிவா பில்டிங் டெவலப்பர்ஸ் வந்திருக்கணும். இப்ப நாங்கள் இவையின் ஆபீஸுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன மாதிரியான சேவைகள் வழங்கினோம்னு. இப்படியே வந்தீங்களா இருந்தா நீதிமன்றத்துக்கு எதிராக இருக்கு நகர அபிவிருத்தி அதிகார சபை பில்டிங். இந்த வாசலால நாங்கள் போக வேணும். இதால போனோம்னா முதல் தளத்திலே அமைஞ்சிருக்குது சிவா பில்டிங் டெவலப்பர்ஸ். இப்படியே நாங்கள் மேலே ஏறி வந்துட்டோம். இப்படி வந்தோம்னா மேலே பார்த்தீங்கன்னா யூடிஏ ஆஃபீஸ் இருக்கு, நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு போற வாசல் இருக்கு. இதுக்கு போகாமல் நீங்க இப்படியே வந்தீங்கன்னா சிவா பில்டிங் டெவலப்பர்ஸ் இருக்குது. வாங்க இப்படியே நாங்கள் உள்ளுக்க போய் பார்ப்போம். பாருங்க, வாங்க நாங்கள் ஆஃபீஸுக்குள்ள போய் கதைப்போம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட சிவா பில்டிங் டெவலப்பர்ஸை பற்றி சொல்லுங்க அண்ணா.
எந்த கம்பெனியை பற்றி சொல்லணுமென்றால், நான் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பித்த ஒரு சிவா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்த கம்பெனி தான். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சிவா பில்டிங் டெவலப்பர்ஸ்னு கொண்டு வந்தேன் நான்.
ம்
இப்போ இந்த ஒரு ஒன் இயருக்கு முதல்ல ஒன் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முதல்ல நான் இந்த கம்பெனியை சிவா பில்டிங் டெவலப்பர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் என உருவாக்கி பத்தொம்போது வருஷத்தை முடித்து இருபதாவது வருஷத்தில் காலடி எடுத்து வைக்கிற டைமில் வந்து நான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருந்து இங்கே டிசைன் பார்ட்டுக்கு வரணுமென்று ஒரு நோக்கத்தில் இந்த ஆஃபீஸை நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன்.
ம்
யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு கோர்ட்ஸுக்கு முன்னுக்கே நீதிமன்றத்துக்கு முன்னால் இருக்கிற நகர அபிவிருத்தி சபையின் அவங்களோட கட்டிடத்தில் முதலாவது மாடியில் எந்த ஆஃபீஸை நான் அமைச்சிருக்கேன்டா.
ம் இருக்கு.
என்ன நோக்கம் வந்து இவ்வளோ காலம் செஞ்ச கன்ஸ்ட்ரக்ஷனை விட நான் இதில் வந்து டிசைனையும் சேர்த்து செய்யணுங்கிற ஒரு நோக்கத்துக்கு தான் இதை போட்டிருக்கிறேன். இந்த ஆஃபீஸை நான் இந்த இடத்துல அமைச்சிருக்கிறேன்.
ம்
நாங்கள் செய்கிறது வந்து சேவைக்கு ஏற்ற மாதிரியே ஒரு டிசைனையும் அவைக்கு கொடுக்கணுமென்ற ஒரு நோக்கத்தில் தான் இதை நான் இப்போ உருவாக்கியிருக்கேன் இந்த இடத்துல. நான்
ஓகே. நிறுவனத்துல என்ன என்னென்ன மாதிரியான சேவைகளை வந்து மக்களுக்கு வழங்குறீங்க?
சொல்லப்போனால் ஒரு சாதாரண ஒரு ம ஒரு சாதாரண ஒரு மனிதனுக்கு ஒரு வீடை கட்டணுமென்று யோசிக்க காணியை வேண்டிடுவார்.
ம்
காணியை வேண்டின பிறகு அவர் வீடு கட்ட வெளிக்கிடும்போது அவர் நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பார்.
ம்
அவர் பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா ஒரு காணின்ற நில அளவை படம் சேவை பிளான் அவர் எடுத்துருவார். சேவை பிளான் எடுத்த பிறகு இப்போ நாட்டில் இருக்கிற சட்டத்திட்டங்கள் வந்து அவருக்கு தெரியாது.
நிச்சயமாக.
அது இலங்கையில் இருக்கிற இலங்கையில் இருக்கிற சகல பிரதேச சபை மாநகர சபை எல்லாமே நகர அபிவிருத்தி சபைக்கு உட்பட்டதாக தான் இருக்கும்.
ம்
அவங்களுக்கு கீழே தான் அவங்க கொடுக்குற சட்டத்துக்கு அமைய தான் வீடுகளை கட்டணும்.
ம்
அப்போ அவங்க சேவை பிளானை எடுத்துக்கொண்டு வந்து வீடு கட்ட வெளிக்கிடும்போது அவைக்கு தேவையான அறிவுரைகளை நாங்கள் சரியான முறையில் சொல்லி கொடுக்கறதும் செய்து கொடுக்கறதும் தான் எங்களோட சேவை நோக்கமாக இருக்கிறது.
ம் ம் ஓகே.
அப்போ அதை எங்கள்கிட்ட வந்து அவங்க அந்த சேவையை எங்கள்கிட்ட பெற்றுக்கொண்டாங்கன்னு சொன்னால் பின் அங்கால அவைக்கு வீடு கட்டும்போது எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. அதை நாங்கள் வடிவாக அவைக்கு அவன் கனவுன்னு சொல்கிற அந்த கனவு இல்லத்தை நாங்கள் வடிவாக அமைச்சு கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்கள்கிட்ட வந்தால் அவங்களுக்கு கட்டாயம் கிடைக்குமென்று நாங்கள் உறுதிமொழி கூறுவோம் அவங்களுக்கு எப்பயுமே.
சான்ஸ் சான்ஸ் இல்லை. ம் ம் ஓகே. இப்போ இதை தவிர வேறு என்னென்ன உங்களோட சேவைகள் வழங்குறீங்க இந்த மாதிரி?
சேவைன்னா நார்மலாக சேவை பிளான் வந்து ஒரு வீடு கட்டும்போது அது ஒரு பத்து வருஷத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். நில அளவை படம் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். இப்போ அங்கால பார்க்கும்போது சேவை பிளான் பத்து வருஷத்துக்கு உட்பட்ட ஒரு படத்தை வரைஞ்ச பிறகு நார்மலாக எங்களை நாங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு வாஸ்து சாஸ்திரம் தேவைப்படும். அப்போ வாஸ்து சாஸ்திரம் என்ற வாஸ்து சாஸ்திரம் தேடித்தரக்கூடிய மாதிரி எங்கள்கிட்ட அதுக்குரிய ஆக்களும் இருக்கணும்.
ம் நிச்சயமா. ம் ம்
அதுக்கு அங்கால நாங்கள் பார்த்தோம்னா அவைக்கு தேவையான ஒரு கனவு, அவன் நோக்கம் எங்களோட வீடு வந்து ரெண்டு ரூம் இருக்கணும், மூன்று ரூம் இருக்கணும் அப்படி யோசிப்பினோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டூ டி பிளானை வரைவோம்.
ம் டூ டியில்.
டூ டி பிளானை வரைஞ்ச பிறகு அங்கால அவைக்கு தெரியாது இந்த வீடு எப்படி வரப்போகுதுன்னு.
ம்
கட்டி முடித்த பிறகு இருக்க வேண்டிய வீட்டை நாங்கள் முதல்லயே த்ரீ டி முப்பரிமாணத்தில் காட்டிடுவோம்.
ம் ம்
காட்டின பிறகு அவைக்கு அங்கால அந்த வீடை கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு யோசிப்பினம் தானே.
ம்
அதுக்கு நாங்கள் எங்கள்கிட்ட பிஓகே பில் ஆஃப் குவான்டிட்டிஸுங்கிற ஒரு எஸ்டிமேட்டையும் அவைக்கு செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதெல்லாம் செஞ்சு தந்து அதுக்கு பிறகு நாங்கள் அவைக்கு என்ன மாதிரி எப்போ எடுக்கணும், அனுமதி எப்படி பிரதேச சபையா மாநகர சபையா இல்லைண்டா நகர அபிவிருத்தி சபைக்கு போகணுமாங்கிறத நாங்கள் அவைக்கு அந்த அறிவுரையை வடிவாக சொல்லிக் கொடுப்போம் அவைக்கு.
ம் சொல்லிக் கொடுப்பீங்க.
இப்போ இதுகளெல்லாம் செய்து நீங்கள் ஒரு கட்டுமானத்தை கட்டி கொடுக்குறீங்க.
ஆமாம்,
ஓகே. இது வரைக்கும் நீங்கள் எத்தனை ப்ராஜெக்ட் கிட்ட செய்திருக்கிறீங்க அண்ணா?
கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டிலிருந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி ஐம்பது ப்ராஜெக்ட்டுக்கு மேலே நான் முடிச்சிருக்கிறேன் முடிச்சிருக்கிறேன்.
ம் முடிச்சுக்கிறீங்க. ஓகே. இப்போ நீங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மட்டும் செய்கிறீங்களா? இப்போ நீங்கள் எந்தெந்த இடங்களில் செய்கிறீங்க உங்களோட ப்ராஜெக்ட்?
ஆ இல்லை, இலங்கையில் நான் சொல்ல போனால் இலங்கை முழுக்க செஞ்சுருக்கிறேன். இலங்கை முழுக்கன்னு சொல்லி சொன்னால் நான் கொழும்புல செஞ்சுருக்கிறேன், கண்டியில் செஞ்சுருக்கிறேன், மொனராகலை செஞ்சுருக்கிறேன், மட்டக்களப்பில் செஞ்சுருக்கிறேன், வவுனியா, இலங்கையில் இருக்க எல்லா பிரதேசத்துலேயும் வந்து நான் கன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சுருக்கிறேன்.
ம் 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 ஓகே
அப்போ எங்களோட கம்பெனி வந்து எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எங்களோட கம்பெனி வந்து Siva building developers private limited company வந்து இப்போ எல்லா இடத்துலையும் நாங்கள் இலங்கையில் எல்லா இடத்துலையும் போய் கன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சுட்டு வந்திருக்கிறோம் நாங்கள்.
ஓகே. ம் சரி. ஓகே. இப்போ நீங்கள் கட்டின இந்த பில்டிங்குகளை நாங்கள் இப்போ ஆன்லைனில் போய் எங்கேயும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமா? என்ன மாதிரி?
கட்டாயம் எங்களோட வெப்சைட் இருக்குது, வெப்சைட்டில் போய் பார்க்கலாம்.
ஓகே. என்ன பேர்?
சிவா பில்டர்ஸ் டாட் எல்கேன்னு சொல்லி வெப்சைட் இருக்குது, அந்த வெப்சைட்டில் பார்க்கலாம்.
ஓகே.
டிக்டாக் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, எல்லாத்தையும் போய் பார்க்கக்கூடிய மாதிரி வசதி அப்டேட் பண்ணியிருக்கோம்.
ம் ம் அப்டேட் பண்ணிக்கிறீங்க.
பா
இப்போ நீங்கள் கட்டின ப்ராஜெக்டில் என்னென்ன வீடுகள் என்னென்ன கட்டிடங்கள் கட்டிக்கிறீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் அப்டேட் பண்ண.
எல்லாம் பார்க்கலாம். நாங்கள் கட்டினது வீடு கட்டியிருக்கிறோம், ரெசிடென்ஷியல் வீட்டு வீடு கட்டியிருக்கிறோம், கல்யாண மண்டபம் கட்டி கட்டியிருக்கிறோம், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டியிருக்கிறோம்.
ம் ம் ம்
அப்படி கணக்கு இருக்குது. வெப்சைட்டில் போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அவைக்கு.
ஓகே. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு கட்டிடம் கட்டிங்கன்னா எல்லாரும் யோசிக்கிறது டிசைன் தான். இப்போ டிசைனை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா?
டிசைனுன்னு சொல்லும்போது ஒரு ஆள் வந்து நார்மலாக ஒரு வீடு கட்ட போகிறேன்னு சொல்லணும், நார்மலாகவே அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கனவாக தான் இருக்கும் வாழ்க்கையில்.
நிச்சயமா.
அவர் கனவுன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு குருவி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு கூடு கட்டுற போல தான் அவரோட கனவு வாழ்க்கை அமைய போகுது.
ம் ம்
அந்த கனவு வாழ்க்கைன்னு சொல்கிறது அந்த கனவு இல்லத்தில் தான் ஆரம்பிக்கணும்.
நிச்சயமா
அப்போ அவர் கட்டாயம் அந்த கனவு வாழ்க்கையை நிறைவேற்றணும் என்று சொல்லி சொன்னால் அவருக்கு சரியான அவருக்கு ஒரு சந்தோஷமான ஒரு டிசைன் அமைஞ்சிருக்கணும். அந்த டிசைன் அவருக்கு அமையலைன்னு சொல்லி சொன்னால் அவர் எவ்வளோ பெரிய காசு செலவழிச்சும் எவ்வளோ டைமை ஸ்பெண்ட் பண்ணியுமே அவருக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
நிச்சயமா இருக்காது.
நாங்கள் எப்போவுமே எங்கள் மனசில் நாங்கள் இப்போ சின்ன காலத்துலேருந்து படிக்கிற காலத்துலேருந்து ஒரு ஆசை ஒன்று இருக்கும், எங்களுக்கு ஒரு வாகனம் வேணும், ஒரு வீடு வேணும் அப்படி.
ம் ம்
அப்படி வீடுன்னு சொல்கிறது வந்து யாரும் திடீரென்று செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைகிறதே கிடையாது யாருக்கும்.
கிடையாது. ம்
அந்த அப்படியா ஒரு அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமைகிறது வந்து இப்படியான ஒரு நம்பிக்கையான ஒரு இடத்துல போய் தங்களுக்கு ஒரு இருக்கிற கனவை சொல்லி அவை செய்யக்கூடிய மாதிரி இருந்தால் மட்டும்தான் அவருக்கு அந்த சந்தோஷம் அமையக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம் கட்டாயம்.
அது எங்களோட கம்பெனிலேருந்து கட்டாயம் அவைக்கு சந்தோஷம் வரக்கூடிய மாதிரி நாங்கள் அதை அமைச்சு கொடுப்போம்.
ம்
ஒரு வீடு கட்டும்போது என்னென்னத்தை அவங்க செய்யணும், இப்படி கட்டினால்தான் இப்படி செஞ்சாதான் இந்த வீடு அமையுங்கிறது தான் நான் அவருக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இங்கே வந்தால் மட்டும்தான் அமையும் என்று நான் நினைக்கிறேன்.
ம் ம் ஓகே.
நான்
இப்போ ஒரு வீடு இப்போ முக்கியமாக கேட்கணுமெண்டா, இப்போ பல பேருமன்னா என்னென்ன காணொலி பார்க்கணும், இப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட் இருக்கும். என்னென்னா, ஒரு நான் இப்போ ஒரு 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 சரி ஒரு தனிநபர் வந்து ஒரு வீடு கட்ட போகிறார், அவ என்னென்ன விடயங்களை வந்து பார்த்து வீடு கட்டணும்?
நார்மலாகவே ஒரு வீடு கட்டுறதுன்னு சொல்லிச்சுன்னா குறைந்தபட்சம் வந்து தங்களோட நில அளவைப்படம் சேவை பிளானில் வந்து குறைந்தபட்சம் ஆறு பேஜஸ் ஆறு பேஜஸ் இருக்கணும்.
ம் ம் ஓகே. ம்
நார்மலாக எங்களை பொறுத்தவரையில் ஒரு அரைப்பரப்புக்கு மேலே இருக்கணும்.
ம்
ஆறு பேச்சஸ் இருந்தால் மட்டும்தான் கட்டாயம் அதில் வீடு கட்டக்கூடிய சந்தர்ப்பம் அமையும் எங்களுக்கு.
வீடு கட்டக்கூடிய மாதிரி. ம்
அந்த ஆறு பேச்சஸுக்கு குறையாமல் இருந்தால் மட்டும்தான் வீடு கட்டலாம்.
ம்
ஆறு பேச்சஸ்க்கு அங்கால இருக்கும்போது நகர அபிவிருத்தி சபையோ மாநகர சபையோ பிரதேச சபைக்கோ சட்டத்துக்கு உட்பட்ட மாதிரி தான் இருக்கணும்.
ம்
எங்களுக்கு பின்பக்கத்தால் ரியல் ஸ்பேஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. வீட்டு பின்பக்கம் எங்களுக்கு காற்றோட்ட வசதிகள் இருக்கணும், வென்டிலேஷன் அதுகள் கட்டாயம் இருக்கணும்.
ம் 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 ம்
இப்போ இங்கால நாங்கள் சைடுக்கு எதுவும் ஜன்னல்கள் வைக்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா அதுக்குரிய காற்றோட்ட வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த படங்கள் அமையணும். அப்போ நாங்கள் நார்மலாக ஒரு மூன்று பரப்பு நாலு பரப்பில் மூன்று மாடி நாலு மாடி கட்ட போகிறோம்னு சொல்லி சொன்னால் நகர அபிவிருத்தி சபையிலையோ இல்லைன்னு சொல்லி சொன்னால் மாநகர சபையிலையோ பிரதேச சபையிலையோ நாங்கள் முதல்ல நாங்கள் இந்த இப்படியான ஒரு கட்டடம் கட்ட போகிறோம்னு சொல்லி நாங்கள் முதல்ல விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கும் போது அவை எங்களுக்கு தரவே தரப்போகிற முதல் விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் பூர்வாங்க திட்டமிடல்னு சொல்லி பிபிசின்னு சொல்லுவாங்க அதை. அந்த பூர்வாங்க திட்டமிடலை நாங்கள் பெற்றுக்கொண்டோம்னு சொல்லிச்சுன்னா அந்த பூர்வாங்க திட்டமிடலில் வந்து எல்லாமே வரிசையாக வரும். நீங்கள் இந்த விஷயம் இப்படி செய்யணும், இத்தனை மாடி கட்டலாம், உங்களுக்கு உங்களுக்கு இந்த காணியில் வந்து இத்தனை சதுர அடி மட்டும்தான் கட்டலாம், உங்களுக்கு வாகன தரிப்பிட வசதி இத்தனை வாகன தரிப்பிட வசதி நீங்கள் காட்டணும் என்று சொல்லி சகலத்தையும் அது அந்த பூர்வாங்க திட்டமிடலில் வரையும்.
ம்
அந்த பூர்வாங்க திட்டமிடலில் வருகின்ற சகல விஷயத்தையும் நாங்கள் வடிவாக பின்பற்றணும் என்று சொல்லி சொன்னால் சந்தோஷமான நாங்கள் நினைக்கிற வீடை கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கட்டிக்கொள் ஒரு வீடு ஒன்று கட்ட போகிறோம், சரியா? இப்போ உங்கள்கிட்ட வந்து என்ன மாதிரி வந்து நாங்கள் அணுகணும், நீங்கள் என்னென்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பை வந்து கொண்டு போவீங்க, ஒரு உங்களோட திட்டங்கள் என்ன மாதிரி இருக்குமாண்ணா சொல்லுங்கண்ணா.
ஓ இப்போ வீடு கட்ட போகணும்னு சொல்லிச்சுன்னா முதல்ல எங்கள்கிட்ட அந்த சேவை பிளானும் அவைண்ட உறுதி கோப்பியும் கொண்டு வந்து தந்தால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த டிசைனை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி அவைக்கு அவைண்ட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ நாங்கள் அவைட்ட கையில் எவ்வளோ காசு இருக்குதோ அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒரு படத்தை அவைக்கு முதல்ல ஒரு ஸ்கெட்ச் ஒன்று கொடுப்போம்.
ம் ம் ம்
அந்த ஸ்கெட்சை கொடுத்த பிறகு அவைக்குரிய டிசைன் ஓகே இதில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது, இப்படி ரூம் எங்கெல்லாம் மாற்றுக்கோ பாத்ரூம் அங்கால போடுங்கன்னு சொல்ல நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாற்றி கொடுப்போம்.
ம்
அவைக்கு மாற்றி கொடுத்து எல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் கவுன்சில் அப்ரூவல் கொடுக்க வேண்டிய படம் வரும்போது அவைக்கு நாங்கள் சொல்லுவோம், இது இந்த படத்தை கொடுங்க, இதுக்கு பிறகு நாங்கள் உங்களுக்கு எஸ்டிமேட் தரலாம்னு.
ம் ம் ம்
அப்போ அந்த எஸ்டிக்கு எஸ்டிமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த படம் முதல்ல அவை சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை செஞ்சு கொடுத்துருப்போம் கட்டாயம் அவங்களுக்கு.
ஓகே. ம் இப்போ இது நீங்கள் எவ்வளவு காலத்துக்குள்ள ஒரு கட்டிட நிர்மாணத்தை பூர்த்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு வெறும் தர தெரிவின மாதிரி இருந்தா?
நார்மலாகவே எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ப்ராஜெக்டாக இருந்தாலும் ஒரு நாலு மா நாலு தட்டு அஞ்சு தட்டு பில்டிங்காக இருந்தாலும் ஒன் இயரில் முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ம் ம்
அது டிபெண்ட் ஆகிறது வந்து காணி சொந்தக்காரர், வீட்டு சொந்தக்காரர் என்ன மாதிரி அவர்ட அவர்ட நோக்கம் என்னென்னா அவருக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் கட்டலாம். அவர் சில நேரம் சொல்லுவார் one or two years two இயர்ஸில் முடிங்கன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் டூ இயர்ஸில் முடிப்போம்.
ம் ம் ம்
ஒன் இயரில் முடிங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒன் இயரில் முடிப்போம். நாங்கள் எத்தனை வருஷத்தில் முடிச்சு கொடுத்தாலும் இப்போ அங்கால ஒரு ஒன் இயர் எங்களுக்கு நாங்கள் மெயின்டெனன்ஸ் கொடுப்போம். அந்த வீட்டில் ஏதாவது பொருட்கள் நார்மலாக ஒரு பல்ப் சுடுபட்டாவோ இல்லைன்னு சொல்லிச்சுன்னா பாத்ரூமில் லீக் இருந்தாவோ ஏதாவது சந்தர்ப்பங்கள் வந்தால் கட்டாயமாக நாங்கள் அவங்களுக்கு ஒன் இயர் எங்கட பக்கத்தால் அவைக்கு நாங்கள் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருப்போம் கட்டாயம்.
உத்தரவாதம் கொடுப்பீங்க. இப்போ உங்களோட நிறுவனத்தாலேனா என்னென்ன மாதிரியான ஆஃபர் எதுவும் கொடுக்குறீங்களா? என்ன மாதிரி?
இப்போ நார்மலாக நாங்கள் வந்து ஒரு வீடு கட்ட வெளிக்கட்டோம்னு சொல்லிச்சுன்னா வீட்டு கட்டுறவருக்கு வந்து எங்கட பக்கத்தாலையும் கட்டாயமாக அவங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய மாதிரி கட்டாயம் ஒன்று நாங்கள் ஏதாவது யோசிப்போம்.
நிச்சயமா.
அதில் வந்து நாங்கள் இப்போ நார்மலாகவே ஒரு மூன்று நாலு ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டோம். என்னென்னா வீட்டுக்கு கட்டாயம் இப்போ தேவை, இப்போ இருக்கிற காலகட்டத்துலேருந்து கட்டாயம் வீட்டுக்கு வந்து ஒரு கண்காணிப்பு கேமரா தேவைப்படுது.
ம்
அப்போ வீட்டை சுற்றி நாங்கள் ஆறு கேமரா அவைக்கு நாங்கள் ஃப்ரீயாக ஓ சிக்ஸ் டிவிஆரோட நாங்கள் ஆறு கேமரா ஃப்ரீயாக போட்டு கொடுப்போம்.
ஆ பிரியா ஓகே.
சம்டைம்ஸ் வந்து அவைக்கு யாராவது இருந்தால் இல்லை கேமரா போட்டுக்க ஆட்கள் இருக்கணும்னு சொல்லிச்சுன்னா வீட்டுக்கு முதல்ல வந்தோடனே ஹோலுக்குரிய சோஃபா செட் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ம் ஓகே.
அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவங்களோட மாஸ்டர் பெட்ரூமுக்கு தேவையான மாதிரி டுவெல் தௌசண்ட் பிடி பிடிஓ இல்லைண்டா எயிட்டீன் தௌசண்ட் பிடி ஒரு ஏசி போட்டி கொடுப்போம்.
ம் நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்பேன்.
நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஓகே ஓகே.
அது
இங்கே டிராஸ்மேனாக இருக்கிறேன். டூ டி டிசைன், அதாவது பிளானுகள் வந்து டிசைன் பண்ணுறேன். இப்போ கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் டிசைன் பண்ணலாம். இப்போ நாங்கள் புதுசாகவும் டிசைன் பண்ணுறது, டிசைன் பண்ணி கிளைண்ட்டுக்கு காட்டி
இப்போ நான் ஒரு ஆள் உங்களுக்கு ஒரு படம் கொண்டு வந்தால் அதே மாதிரியும் செய்து கொடுப்பீங்க நீங்கள்.
ஓ ஓ மற்ற நாங்களும் புதுசாக க்ரியேட் பண்ணி டிசைன் பண்ணுவோம். அப்புறம் கஸ்டமர்கிட்ட கேட்போம் என்னம்மா எங்களுக்கு ஓகேயான்னு. அப்புறம் அவ ஏதாவது சேஞ்ச் சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி செய்து கொடுக்குறோம். மற்ற இப்போ எங்களுக்கு ஸ்கெட்ச் போட ஒரு நாள் ஓகே, ஒரு டூ டேஸ் ஓகே.
எ- எத்தனை நாள்லையாக்கா இந்த படம் வந்து செஞ்சு கொடுப்பீங்க? ஆ, இப்போ ஒரு நாளே போட்டுட்டு உங்களுக்கு இது சரி ஒன்று கேட்பீங்க கிளைண்ட்?
ஓ பிளான் தானே, பிளானை மட்டும் போட்டுட்டு அவைகிட்ட காட்டுவோம்.
ஆ
அவை ஓகேண்டா மற்ற ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி கொடுப்போம். மற்ற அப்ரூவலுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செட் பண்ணி, இப்போ சில பேருக்கு தெரியாத அப்ரூவல் என்ன மாதிரி இருக்கணுமெண்டு, அப்போ அதுக்கேற்ற மாதிரி மற்ற அது இந்த ரூல்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாக அப்படியே கம்ப்ளீட் பண்ணி ஃபைனல் ட்ராயிங் கொடுப்போம் அவைக்கு.
ஓ ஓ
நான் இங்கே த்ரீ டி டிசைனராக ஒர்க் பண்ணுறேன்.
பார்த்தீங்கன்னா இது எங்கே எந்த இடத்துல க-
இது வந்து எங்களோட ரீசன்ட் ப்ராஜெக்ட் வவுனியாவில் போய் கொண்டிருக்கிறோம், செய்ய போகிறோம். ஸோ அதுக்கான த்ரீ டி வந்து இது செய்துட்ருக்குறோம் இப்போ நாங்கள். இதில் வந்து இப்போ நீங்கள் டூ டியில் பார்க்குறத விட த்ரீ டியில் வந்து இப்போ நீங்கள் கட்டி முடிக்க முதலே எவ்வளோ விஷுவலைஸாக தெரிய போகுதுன்றதை ஒரு ஒரு இது மாதிரி பார்க்கலாம். நீங்கள் வீடியோவாகவே இதில் பார்க்கலாம் ஃப்யூச்சரில்.
உண்மையாக வீடு கட்டைக்கு முதல்ல எங்களோட வீடு எப்படி இருக்கும்ன்ற காட்டுற ஒரு இதுன்னு சொன்னால் அது அந்த த்ரீ டி டிசைன் தான் என்னக்கா?
ம்
இது இதுக்குள்ள ரூம் அதெல்லாம் பார்க்கலாம் என்ன இப்போ எப்படி டிசைன் பண்ணியிருக்கீங்க?
ஓ இதில் கொஞ்சம் பிக்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்குறோம் நாங்கள் செய்தது.
ஆ ஆ, இதெல்லாம் ரூம்
இதெல்லாம் உள்ளுக்கு ரூம், ஒவ்வொரு ஒவ்வொரு ரூம் வந்து ஒவ்வொரு தீமில் வரும்.
ஓகே, மாதிரி டிசைன் பண்ணிருக்கீங்க.
அதுக்கேற்ற மாதிரி இன்டீரியர்ஸ், பா பாத்ரூம் எல்லாமே ஃபுல்லாக
இன்டீரியர் ஃபுல்லாகவே இதே மாதிரி அப்படியே வரும் கட்டைக்குள்ள.
இதே மாதிரி இப்படியே வரும்.
பார்த்தீங்கன்னா கர்டின் கலர்லேருந்து பெட்ஷீட் கலர் வரைக்கும் இதே மாதிரியே கடைசியில் வந்து ஃபினிஷிங் வந்து செய்து கொடுப்பீங்க என்ன?
ம் அப்படி
இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரூம்.
வாஷ்ரூம் இது.
இது ஒன்று செய்கிறக்கு எவ்வளோ காலம் எவ்வளோ நாள் செல்லுமாங்க
இது உங்களுக்கு எப்படியும் one one week to two weeks கிட்ட எடுக்கும். ஃபுல்லாக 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 கம்ப்ளீட் பண்ணி ஒரு வீக் ஒன் வீக்குள்ளே அது செய்திடலாம்.
எடுக்கும் ஃபுல்லாக செய்கிறதுக்கு? த்ரீ டியாக செய்கிறதுக்கு ஒன் வீக். சரி.
ஃபுல்லாக ஜெனரேட் பண்ணி உங்களுக்கு வீடியோ ஃபோட்டோஸாக வேணுமெண்டா ஒரு டூ வீக்ஸுக்குள்ளே முடிச்சு கொடுக்கலாம்.
ம் டூ வீக்ஸில் ஃபுல்லாக செய்யலாம்.
ஃபுல்லாக முடிச்சு கொடுக்கலாம்.
அங்கால டிராஸ்மேன் அவர் அஹ், வந்து செய்து முடிக்கிறத நீங்கள் அவை ஓம்னு சொன்னால் நீங்கள் அவ அப்படியே செய்வீங்க.
நான் அப்படியே விஷுவல் ஆ அப்படியே விஷுவலைஸாக காட்டுவேன் த்ரீ டியாக.
நான் இங்கே குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ணுறேன். அதாவது இப்போ வந்து ஒரு அப்ரூவல் ட்ராயிங் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அது வந்து இப்போ எவ்வளோ காஸ்ட் வந்து முடியும்ன்றதை வந்து கல்குலேட் பண்ணி கிளைண்ட்டுக்கு சொல்லுறது தான் என் இங்கே வேலை.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோஸ்ட் முடியும்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா அக்கா வந்து இங்கே செய்து கொண்டிருக்கிறா.
இப்போ என்ன மாதிரியான?
இப்போ வந்து இப்போ சில பேர் வந்து நார்மலாக இருக்கும், லக்ஸரியாக இருக்கும், சூப்பர் லக்ஸரியாக இருக்கும், அப்படி வந்து இருக்குது. ஒவ்வொ ஒவ்வொரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் ஏற்றா போல் நாங்கள் வந்து எல்லாமே ஓவராலாக வந்து எல்லா அனைத்து வேலைக்கும் என்ன மாதிரி முடியுமென்றதை வந்து செஞ்சு கொடுப்போம். அதோட வந்து இப்போ சில பேர் வந்து இப்போ அப்ரூவல் ட்ராயிங் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ பேங்க்கில் இப்போ ஒரு லோன் போட்டு தான் இப்போ வீடு கட்ட வேணுமென்ற ஒரு இது வந்து வரும்.
ஓ
அந்த டைமில் வந்து அதுக்கேற்ற மாதிரியும் பிஓக்யூயும் நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். இங்கே லோனுக்கு ஏற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸில் இருந்து எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணியும் கொடுக்குறோம்.
அந்த லோனுக்கு ஏற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் அது.
இப்போ அவங்க இப்போ ஏதாவது ஒரு வங்கி, இப்போ நான் இப்போ நாங்களும் வந்து சில வங்கிகளோட வந்து தொடர்பாக இருக்கோம்.
ஆ
அப்படி அந்த வங்கிகளோட இப்போ நாங்களும் தொடர்பு பண்ணி அவங்களுக்கு அந்த லோன் எடுத்து கொடுத்து அப்படி அந்த வித அந்த மாதிரியான ஹெல்ப்புகளையும் நாங்கள் பண்ணுறோம்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சிவா பில்டிங் டெவலப்பர்ஸில் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு வந்து பல தகவல்களை தந்திருப்போம். என்ன
ம் நீங்கள் உங்களோட வீடு அமைக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களோட ஏதாவது தொழிலகம் அமைக்கிறதா இருந்தாலும் சரி, வேறு க வேணும் நம்பர் நாங்கள் தந்துருக்கிறோம், அவையில வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள்.
ம் ம் கண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆலோசனைகளை பற்றி நீங்கள் கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஏன்னா வந்து பல தகவல்களை வந்து தந்திருக்கீங்கன்னா ம் ம்
பார்த்தீங்கன்னா ஒஃபர்ஸும் இருக்குது. சோஃபா செட்டு இல்லாட்டி சிசிடிவி இல்லாட்டி பார்த்தீங்கன்னா ஏசி வந்து ஃப்ரீயாக தரணும்.
இவையோட கண்டாக்ட் பண்ணி கூட இதில் வந்து நீங்கள் புது செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல் முதல்ல வந்தீங்களா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.
இன்றைக்கு உங்களுக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சிவா பில்டிங் டெவலப்பர்ஸில் வந்து உங்களுக்கு பல தகவல்களை தந்திருப்போம். என்ன
ம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட தொழிலகம் அமைக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களோட கனவு இல்லத்தை அமைக்கிறதா இருந்தாலும் சரி, இவனை கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாமே நாங்கள் டிஸ்பிளேலேருந்து அந்த டிஸ்கிரிப்ஷன்லேருந்து வந்திருக்கிறோம், வந்து நீங்கள் பாருங்க.
ம் கண்டாக்ட் பண்ணி ஆலோசனைகளை பற்றி நீங்கள் கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. பல விடயங்களை வந்து கதைச்சிருந்த உண்மையிலே
பார்த்தீங்கன்னா ஒஃபர்ஸ் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா சிசிடிவி இல்லாட்டி சோஃபா செட்டு இல்லாட்டி ஏசி ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும்.
சோபா செட்டு எல்லாமே வந்து ஆஃபராக வந்து கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் டவுனில் கோர்ட்ஸுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா யூடிஏ பில்டிங் இருக்குது. அந்த யூடிஏ பில்டிங்கில் முதலாவது தளத்தில் இருக்குது, மெயின் ஸ்ட்ரீட்ல இருக்குது.
ம் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீட்லேயே இருக்குது.
அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்திருந்தீங்களா இருந்தா மறக்காம அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.